மார்க்குக்காக நம்ம இங்கே வந்திருக்கோங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இங்கே இந்த சாப்பாடு இதெல்லாம் வந்து எப்படி இருக்கு?
ம் ம் நல்லா இருக்கு. ம் நிறைய கேட்கணும்னு இருக்குது. ஆனால் மெயினாக கேட்கணும்னா இதே மாதிரி நிறைய நல்லது செய்யுங்க, அதான் சொல்லுவேன் நான். வேறு எதுவும்
விரைவில் வந்து 26 எலெக்ஷனில் வந்து அதை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமாவே பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்கும் நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. இவங்க வந்தால் இன்னும் நிறைய சேஞ்சஸ் பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக.
உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் பவித்ரா.
எந்த ஊர்லேருந்து?
காரைக்கால் மாவட்டம்லேருந்து வரேன்.
என்ன
5559.
விஜய் சார் வந்து இந்த இப்போ அவார்ட் கொடுக்குறாங்க,
இது வந்து எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்குது. யாரும் இந்த மாதிரி என்கரேஜ் பண்ணதில்லை. அதனால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ணல இதை.
இப்போ ஸ்டேஜில் வந்து விஜய் சார் கையால் வந்து அந்த அவார்டு அந்த இதெல்லாம் வாங்க போகிறீங்க, அது உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த மூமெண்ட்?
எங்களுக்கு ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது விஜய் சார்.
உங்களுக்கு விஜய் சார் பிடிக்கும்?
எனக்கு சின்ன வயசுலேருந்து பிடிக்கும்.
இப்போ வரப்போகிற அந்த 26 எலெக்ஷனில் வந்து விஜய் சார் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து நாங்கள் வந்து முன்னையிலேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஓகே, ஒரு நாள் அரசியல் வருவாருன்னு. பட் ஸ்டில் அவர் வந்து அவர் மேலே எங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. அதனால் எங்களுக்கு நல்லதே பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஆதிராஸ்ரீ. நான் காரைக்கால் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். 489 மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன்.
விஜய் சாரை வந்து பார்க்க போறீங்க, அந்த அவார்டு அவர் கையால் வாங்க போறீங்க, அந்த மொமெண்ட் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது வரையும் பார்த்ததில்ல, டிவியில் மட்டும் தான் பார்த்துருக்கோம். நேரில் பார்க்க போனால் ரொம்ப சந்தோஷமாக.
இப்போ நீங்கள் வந்து இந்த மார்க் எடுத்ததுனால இப்போ பேரண்ட்ஸ்லாம் கூட வந்திருக்காங்க, அவங்களுமே வந்து விஜய் சார் வந்து டிவிலே பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான அந்த ஒரு இது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களால் இப்போ
அவங்களுக்கும் ரொம்ப பெருமையாக தான் இருக்கு.
2026ல் வந்து விஜய் சார் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறார் எலெக்ஷன்.
ஆ,
அதை மாதிரி உங்களை மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை எப்படி பார்க்குறீங்க அரசியலுக்கு வந்து?
அரசியலுக்கு அவங்க அரசியலுக்கு வந்து நல்லா செய்வாங்கன்னு தான் தோணுது. எங்களோட ஃபஸ்ட்டு ஓட்டுக்கெலாம் அவங்களுக்கு தான் இருக்கும்.
இப்போ மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு மாற்றம் இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்களா?
மற்றவங்க நான் இதுவரை எஜுகேஷன் சப்போர்ட் பண்ணி பார்த்ததில்ல. இவங்க எஜுகேஷன் சப்போர்ட் பண்ணுறாங்க. Thank you.
பேர்
என் பேர் முகமது முர்ஷித்.
எந்த ஊர்ல இருந்து?
பனையூர்லேருந்து வரேன்.
என்ன மார்க்?
579.
விஜய் சார் கையால் வந்து அந்த அவார்டு வாங்க போறீங்க, அது எப்படி இருக்கு?
ம். அது ரொம்ப ப்ரௌடான மூமெண்ட் தான். அவங்க ஃபேன் நான் சின்ன வயசுலேருந்தே. எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே அவங்க ஃபேன் தான். அவங்கள பார்க்குறோன்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உங்களாலையும் உங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு விஜய் சார், அதை எப்படி பார்க்குறீங்க?
ம். அதுவும் நான் பெருமையாக தான் வந்து பார்க்குறேன் அந்த மூமெண்ட்டை. ஏன்னா நம்ம படித்து கஷ்டப்பட்டு வாங்கினதுக்கு ஒரு பலன் இருக்குன்றப்ப.
விஜய் சார் வந்து அரசியலுக்கு வந்துட்டார், அரசியல் கட்சி தொடங்கிட்டாங்க.
ம்.
இப்போ 26 எலெக்ஷன் வந்து கேம்பெயின் படிச்சு அதை எப்படி தமிழ்ல பார்க்குறீங்க?
அது வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய சேஞ்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டாக தான் இருக்கும் தமிழ்நாடுல.
இது வரைக்கும் இப்போ இருந்த அரசியல் கட்சிகள்லாம் வந்து செஞ்சது, இப்போ விஜய் சார் வந்ததுக்கு என்ன மாற்றம் இருக்கும்?
ம் கொஞ்சம் யூத்துக்கெலாம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். அடுத்து விவசாயிங்களுக்கு அந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் கொண்டு வராருன்னு நினைக்கிறோம். Thank you.
உங்க பேர் சொல்லுங்க.
ஃபாத்திமா நசுஹா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இங்கே தான்,
எதனா ஊர் பேர் சொல்லுங்க.
சென்னை.
என்ன மார்க் வாங்கிருக்கீங்க?
554.
விஜய் சார் கையால வந்து இந்த அவார்டு இதெல்லாம் வாங்க போறீங்க. அந்த ஒரு மூமெண்ட் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
ரொம்ப இத்தனை நாள் வெயிட் பண்ண மூமெண்ட் இதுதான். கொஞ்சம் கஷ்டம், சின்ன வயசுலேருந்தே
விஜய் சார் பிடிக்கும். விஜய் சார் வந்து அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு. 26 எலெக்ஷன்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு. அதை எப்படி பாக்குறீங்க? அவரோட அந்த செயல்பாடெல்லாம் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
எல்லாருமே நல்லதாக தான் ஹோப் பண்ணுறோம். இத்தனை நாளாக பார்த்துருக்கோம்ல மூவிஸ் எல்லாத்துலேயுமே, சின்ன வயசுலேருந்தே அவங்கள தானே பார்க்குறோம். ஸோ அதனால் எல்லாமே நன்மையாக தான் நடக்கும்னு ஹோப் பண்ணுறோம்.
இப்போ அவரோட தொடக்கமே வந்து மாணவர்கள் மத்தியில ஆரம்பிச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? எஜுகேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம், எஜுகேஷன்ஸ்க்கும் யங்ஸ்டர்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறோம்.
இப்போ உங்களால வந்து உங்க அம்மா அப்பாவுக்கும் வந்து இந்த ஒரு பெருமையான ஒரு லைஃப்ல வந்து அவங்களும் விஜய் சாரை பார்ப்பாங்க ஸ்டேஜ்ல.
ஆமாம்,
அந்த ஒரு இதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
அது படித்ததுக்கு ஒரு பலன் கிடச்சிருக்கேன் மாதிரி இருக்குது.
ஹரிணி, பாண்டிச்சேரியில இருந்து வரும்.
என்ன மார்க் வாங்கி
554.
இப்போ இந்த அவார்டு வந்து விஜய் சார் கையால வாங்க போறீங்க ஸ்டேஜ்ல, அந்த ஒரு மூமெண்ட் எப்படி இருக்கு?
ரொம்ப ப்ரெஷியஸாக இருக்கும். இது வந்து ஒன்ஸ் இன் ப்ளூ மூன், ரொம்ப ரேராக ஒரு விஷயம். இதுக்கப்புறம் முடியுமான்னு எனக்கு தெரியல. என்னால் என் ஃபேமிலியில் வராங்க, என் பேரண்ட்ஸால என்னால் தர முடிஞ்சது தான். அதனால ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
இப்போ விஜய் சார் வந்து அரசியல் கட்சி தொடங்கி வந்து 26 எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து கவர் பண்ணுறது வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு அவர் எந்த அளவுக்கு யங்ஸ்டர்ஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு?
கண்டிப்பாக ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸ் தான் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வந்துட்டு அவர் எஜுகேஷன்லேருந்து ஹெல்த்லேருந்து எல்லாத்துக்குமே நல்லா பண்ணுவாங்க. அதுவும் இந்த ஸ்டார்ட் அப் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, என்கரேஜிங்காக இருக்குது. ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் ஓகே நம்மளும் வந்து ஒரு ஒர்த்தான ஆள் தான் அந்த ஒரு ஃபீல் கொடுக்குது. இது எனக்கு தெரிஞ்சு இது வந்து ரொம்ப வந்து ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு விஷயம். ஏன்னா எந்த இடத்துலையுமே அதிகமாக தூக்கி வச்சு பேச மாட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸை. அதுவும் இந்த மாதிரி என்ன மாதிரி கம்மியான மார்க் எடுத்தவங்களும் இது பண்ண மாட்டாங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி கூப்பிடும் போது எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டார்ட் அப் ரொம்ப எனக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்குது. விஜயனா கிட்ட
இப்போ 26 எலெக்ஷனில் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது மக்கள் வந்து எதிர்பார்க்குற மாதிரி விஜய் சார் இருக்காரு.
கண்டிப்பாக நிற்பார், கண்டிப்பாக 100%. Thank you.
என் பேர் நித்யஸ்ரீ. நான் சென்னையில் தான் இருக்கேன். 10th மார்க்காக வந்திருக்கேன்.
என்ன மார்க் வாங்கிருக்கீங்க?
488.
விஜய் சார் கையால அந்த அவார்டு வந்து வாங்க அந்த ஒரு மொமெண்ட் எப்படி இருக்குன்னு
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது எல்லாராலையும் பார்க்க முடியாது. அவர் கூப்பிட்டு வச்சு கொடுக்கும்போது ஓகே நம்ம வந்து படிச்சிருக்கோம் அப்படின்னு இப்போ ஒரு ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்.
உங்களுக்கு விஜய் சார் பிடிக்குமா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை.
அவரோட அந்த அரசியல் வருகை இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்தாருன்னா படிக்கிற பசங்களுக்கு நிறைய செய்வாருன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
அவர் இப்போ இந்த கட்சி தொடங்கியே மாணவர்கள்கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஒரு விஷயம் எப்படி பார்க்குறீங்க? உங்களை மாதிரியான மாணவர்களுக்கு அவர் என்ன முக்கியத்துவம் கொடுப்பாருன்னு
வருங்காலத்தில் வந்து தலைவர்கள்லாம் எஜுகேட் ஆனவங்க வந்தாங்கன்னா மக்களுக்கு நிறைய செய்வாங்க. அவங்க நிறைய கற்றுட்டு இருக்கிறதுனால மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை அதெல்லாம் பார்த்துட்டு வந்தவங்க வந்தாங்கன்னா ரொம்ப பண்ணுவாங்க.
இப்போ நீங்கள் படித்து இந்த மாதிரி மார்க் வாங்கி இப்போ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதனால இப்போ உங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு பெருமையா அந்த ஒரு தருணத்தை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு இங்கே வரும்போது தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பாதுகாப்போட வரும்போது அவரை பார்க்க போகிறோன்ற எக்ஸைட்மெண்ட் ரொம்ப இருக்குது. ரொம்ப ப்ரௌடாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அப்பா அம்மா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எனக்காக காலையில் எழுப்பி டீ எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. ஸோ அவங்கள இங்கே இந்த இடத்துல கொண்டு வந்ததில் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
நீங்கள் அடுத்து இப்போ தொடர்ந்து வந்து வருடா வருடம் வந்து விஜய் சார் வந்து இந்த மாதிரியான மாணவர்களுக்கு நடத்துவார். நீங்கள் அடுத்த வருடம் வந்து இந்த ஒரு இது பண்ணுவீங்களா?
கன்ஃபார்ம் நானும் மார்க் எடுத்து வருவேன். இந்த மாதிரி
உங்களுக்கு எந்த அளவுக்கு விஜய் சார் பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ஆ
மெடிக்கல் எமர்ஜென்சி டீம் தனியாக அலோகேட் பண்ணியிருக்காங்க. எனி எமர்ஜென்சியாக இருந்தாலும் உடனே நாங்கள் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி ஆம்புலன்ஸில் ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட் பண்ணுற அளவுக்கு டாக்டர்ஸ் வசதியோட எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பிபி பார்க்குறது, சம் யாராவது சடனாக கீழே மயக்கது போட்டு விழுந்தாங்கன்னா ஆம்பு பண்ணுறதுலேருந்து சுகர் செக்கிங்கு, எமர்ஜென்சியாக ஒரு டயர்ட்னஸ்க்கு எலக்ட்ரால் அந்த மாதிரி கொடுக்குறது, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுற மாதிரி ட்ரெஸ்ஸிங் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி எல்லாமே அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்க.
இவ்வளோ மாணவர்கள் வந்திருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க. திடீர்னு ஒரு எமர்ஜென்சி தேவைப்பட்டதுன்னா அதுக்கு என்னென்ன மாதிரியான
எந்த மாதிரிப்பட்ட எமர்ஜென்சியாக இருந்தாலும் அவங்களே ஹெல்ப் பண்ணுறதுக்குள்ள வசதி நம்மகிட்ட இருக்குது. ஆம்புலன்ஸில் வெண்டிலேட்டர் வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறோம். ஆம்பு பேக் வச்சுருக்கிறோம், இன்டிபேஷன் வச்சுருக்கிறோம். எல்லாமே எனி எமர்ஜென்சியாக இருந்தாலும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தான் இருக்குது எங்களுக்கு. கவர்மெண்ட்டு கிடையாது, எங்களுக்கு வந்து டைரெக்டாக ஈவெண்ட்ல இருந்து தான் எங்களுக்கு வந்து இன்விடேஷன் கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி எங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி டீம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால நாங்கள் 2 ஆம்புலன்ஸு, டாக்டர்ஸ், நர்சஸோட நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டீங்களா?
என் பேர் அஸ்விதா. நான் திருச்சியிலேருந்து வரேன். நான் த பிரிட்டிஷ் இந்தியன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து 10th முடித்தேன். 10th நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு. அது மட்டும் இல்லை, விஜய் நான் எனக்கு என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. எனக்கு பார்க்க போக நினைக்கும் போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக ஃபீல் ஆகுது. நான் இங்கே வர முக்கியமான காரணம் எங்கள் பேரண்ட்ஸ் தான். அவங்க தான் என் பேக் போனாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, விஜய் நான் ரொம்ப பெரிய ஃபேன். எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து விஜய் அண்ணா தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவரை பார்க்கணுக்காகவே முக்கியமாக இங்கே வந்திருக்கேன். 12th இதே மாதிரி நிறைய மார்க் வாங்கி திரும்பி பார்க்க வரணும்னு ஆசைப்பட்றேன்.
விஜய் சார் வந்து அரசியல் கட்சி தொடங்கி முதல் தொடக்கமாகவே மாணவர்கள்ட்ட இருந்து ஆரம்பிச்சாங்க.
ம்
இந்த விஷயத்தை எப்படி பார்க்கணும்?
ஆன் ஸ்க்ரீனில் மட்டும் இல்லை, ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் அவர் ரொம்ப பெரிய ஹீரோவாக கண்ணில் தெரிகிறாரு. இதே மாதிரி எல்லா வருஷமும் கண்டினியூ பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
இப்போ பல அரசியல் கட்சிகள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஆரம்பிச்சாங்க. புதுசாக வந்து விஜய் சார் பெரிய மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு, அவர் என்ன மாற்றத்தை கொண்டு வருவார்?
நிறைய மாற்றத்துக்கு கொண்டு எனக்கு சில தெரில. ஓகே.
ஷர்லி ஜோஸ்னா, திருச்சியிலேருந்து வரேன்.
என்ன மார்க்?
591.
எப்படி விஜய் சார் வந்து விஜய் சார் கையால் அந்த அவார்டு வாங்குறாரு, இதை எப்படி பார்க்குறீங்க? எந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரௌடாக இருக்கு?
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது, ஈகராக இருக்குது, எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு விஜய் சார் பிடிக்குமா?
பிடிக்கும்.
இப்போ அவர் வந்து அரசியல் கட்சி தொடங்கிட்டார்.
ம்
முதல் தொடக்கமாகவே உங்களை மாதிரி மாணவர்கள்ட்ட இருந்து ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி இவ்வளோ மார்க் வாங்குறது, ஐபிஎஸ்.
ம்
அடுத்த ஜென்ரேஷனுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாரு.
ம்
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான வாடிக்கையாளர்கள் பார்க்குறீங்க?
இது மாதிரி நிறையா சேஞ்சஸ் கொண்டு வருவாருன்றதை நாங்கள் நம்புகிறோம். அதனால உங்களுக்கு ஓட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம். Thank you.
Sridharnika, Trichy. 497.
Vijay sir கையால இந்த அவார்டு வாங்க போறாரு, அந்த மொமெண்ட் வந்து
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது, ப்ரௌடாக இருக்குது.
விஜய் சார் உங்களுக்கு பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
இப்போ நீங்க இந்த மாதிரி மார்க் வாங்கி இந்த ஒரு நிகழ்வு இருக்கு, விஜய் சார் கையால நீங்க வாங்குறீங்க, இது உங்க பெற்றோர்களுக்கு வந்து நிச்சயமா பெருமையா இருக்கும். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னால் பேரண்ட்ஸ்க்கு வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ண சொன்னதால ப்ரௌடாக எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி நிறையா விஷயம் க்ரியேட் பண்ணணும்.
எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் நீங்க எப்படி பண்ணுவீங்க?
அவ்வளோ ப்ராப்பராகலாம் ப்ரிப்பேர் பண்ணல, நார்மலாக ப்ளேஃபுல்லாக தான் ப்ரிப்பேர் பண்ணேன். Thank you.
என் பேர் அழகு தமிழரசு. திருச்சியிலேருந்து வரோம். 593.
நீங்க விஜய் சார் வந்து மார்க் வாங்குறாரு, அவர் மாணவர்களுக்கு இந்த மொமெண்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் கையால வாங்குறது அந்த அவார்டு உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப ப்ரெஷியஸான மூமெண்ட் தான். கண்டிப்பாக ஹாப்பியாக இருக்கு.
உங்களுக்கு விஜய் சார் பிடிக்குமா?
பிடிக்கும்.
இப்போ உங்க பெற்றோர்களுக்கும் இதனால ஒரு பெருமையா இருக்கும்.
ஆ அப்பா அம்மா ரெண்டு பேருமே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணாங்க.
அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இதே மாதிரி எப்போவுமே ஒரு நல்ல பிளேஸில் இருக்கணும்னு ஆசை.